உடைத்தல் சந்தியா. ஆண்கள் சட்டி உடைத்தல் சக்திவேல். சந்தியா. ஆண்கள் சட்டி உடைத்தல் சக்திவேல்.
டேய், அங்க பொழப்பாதீங்கடா, கொஞ்சம் தனியா விடுங்கடா, ஃப்ரீயா விடுங்கடா.
சிலம்பம் பவ்யஸ்ரீ, பரத்ராம், காவியா, அஜய் சுரேகா,
ஓடு வேகமா.
நித்யஸ்ரீ.
அதை வாங்கிட்டு வந்து நித்திஸ்ரீக்கு வாங்கிட்டு வா.
சஞ்சிகாஸ்ரீ, தாரண்யஸ்ரீ. சஞ்சிகாஸ்ரீ, தாரண்யஸ்ரீ. Couples running Venkatesan Sala, Suresh Shanthi, Mahendran Sivaganga, Satish Naveena.
செகண்டா?
இது.
சிறுவர் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு பிரிஷ்வா, இரண்டாம் பரிசு மோனிஷ், மூன்றாம் பரிசு மித்ரன். பிரிஷ்வா, மோனிஷ், மித்ரன். மோனிஷ்.
விஸ்வாதம்.
மித்ரன்.
ரன்னிங் பாத்தியாப்பா?
சிறுவர் ஓட்டப்பந்தயம் அடுத்து ஹரிகுமார், அறிவேல், மகிழ் மித்ரன்.
போப்பா.
ஹரிகுமார், ஹரிவேல், மகிழ் மித்ரன். சிறுவர் ஓட்டப்பந்தயம் அடுத்து சரண் கோபி, அவினாஷ், அருள். அவினாஷ், அருள். நடுத்தர ஓட்டப்பந்தயம் பேரரசு, கிருஷ்ணன், ரிஷிகேஷ்.
தட்டுக்காக உயிரை கொடுத்த பேரரசு வாழ்க.
பேரரசு, கிருஷ்ணன், ரிஷிகேஷ். ரிஷிகேஷ் மூன்றாம் பரிசு. சிறுமி ஓட்டப்பந்தயம் பரிபூர்ணா, மனிஷா, சோலைமொழி. பரிபூர்ணா முதல் பரிசு, மனிஷா இரண்டாம் பரிசு. மனிஷா இரண்டாம் பரிசு, பரிபூர்ணா முதல் பரிசு, சோலைமொழி மூன்றாம் பரிசு. சிறுமி ஓட்டப்பந்தயம் தக்ஷன்யா முதல் பரிசு, சைதன்யா இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கவிதாஞ்சலி. கவிதாஞ்சலி மூன்றாம் பரிசு. இரண்டாம் பரிசு சைதன்யா. சிறுமி அடுத்து ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு அச்சிதா, இரண்டாம் பரிசு எஸ் காவியா, மூன்றாம் பரிசு கோகுலப்பிரியா. முதல் பரிசு அச்சிதா, இரண்டாம் பரிசு காவியா, மூன்றாம் பரிசு கோகுலப்பிரியா. சிறுமி ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு தேன்மொழி, இரண்டாம் பரிசு சுஜிபாலா, மூன்றாம் பரிசு இளையநிலா. தேன்மொழி, சுஜிபாலா, இளையநிலா. சுஜிபாலா இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு இளையநிலா. பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு சிவகங்கா, இரண்டாம் பரிசு ஜெயந்தி, மூன்றாம் பரிசு தேன்மொழி.
இரு இரு இரு, இவங்க என்ன ஓடியாராங்க?
சிவகங்கா முதல் பரிசு, இரண்டாம் பரிசு ஜெயந்தி, மூன்றாம் பரிசு தேன்மொழி. சிறுவர்களுக்கான தவளை தத்தல். முதல் பரிசு மித்ரன், இரண்டாம் பரிசு ரவிச்சந்திரன், மூன்றாம் பரிசு கோவநாத்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்
முதல் பரிசு மித்ரன், இரண்டாம் பரிசு ரவிச்சந்திரன், அது அடுத்து மூன்றாம் பரிசு தேவானந்த்.
தேவானந்த தேவானந்த்.
தேவானந்தா.
ரெண்டாம் பிரைஸ் கொடுக்கலப்பா, யாருன்னு வரல.
இரண்டாம் பரிசு ரவிச்சந்திரன் வரலையா?
ரவிச்சந்திரனா? இந்தா.
சிறுவர் தவளை தத்தல். முதல் பரிசு ஹரிதாஸ், இரண்டாம் பரிசு மகிழ் மித்ரன், மூன்றாம் பரிசு ஹரிக்குமார்.
மூணாம் பிரைஸா? யாரு?
மூன்றாம் பரிசு ஹரிக்குமார்.
பேர் ஒன்று மாத்தி.
பெரியவர்களுக்கான தவளை தத்தல்.
பெரிய
முதல் பரிசு சபரிவேல், சபரிவேல். இரண்டாம் பரிசு அவினாஷ், இரண்டாம் பரிசு அவினாஷ், மூன்றாம் பரிசு சரண்கோபி. சிறுமிகளுக்கான தவளை தத்தல். முதல் பரிசு லக்ஷன்யா, இரண்டாம் பரிசு சோலைமொழி,
அவரை இது ஃபர்ஸ்டா?
இரண்டாம் பரிசு சோலைமொழி,
ரெண்டாம் பரிசு சோலைமொழியா?
மூன்றாம் பரிசு மனிஷா.
மனிஷா.
சிறுமிகளுக்கான தவளை தத்தல். முதல் பரிசு தக்ஷன்யா, தக்ஷனா, இரண்டாம் பரிசு இனியா,
உள்ள பரிசு வாங்குறதே சலிக்குதாப்பா.
மூன்றாம் பரிசு கவிதாஞ்சலி, மூன்றாம் பரிசு கவிதாஞ்சலி. நடுத்தர தவளை தத்தல். முதல் பரிசு அர்ச்சிதா, இரண்டாவது பரிசு காயத்ரி, மூன்றாம் பரிசு காவியா எஸ்.
வா வா, ஏறு ஒடியா. அப்படியே கொடுத்து காவியா, மூணாவது காவியா. யார் உங்க காவியாவலா? உங்கள இல்லையா? குடு குடு குடு. அதான்
சாக்குப்பை போட்டி முதல் பரிசு சபரிவேல், இரண்டாவது பரிசு அருள், மூன்றாவது பரிசு ஹரிக்குமார். சபரிவேல், அருள், ஹரிக்குமார். சிறுமிகளுக்கான ஊசி நூல் கோத்தல் முதல் பரிசு இனியா, இரண்டாவது பரிசு கோபிகா, மூன்றாவது பரிசு பரிபூர்ணா.
மூன்றாம் பரிசு பரிபூர்ணாவா?
மூன்றாவது பரிசு பரிபூர்ணா. சிறுமி ஊசி நூல் கோத்தல் எஸ் டி காவியா முதல் பரிசு, இரண்டாவது பரிசு தக்ஷணா.
தட்சிணாயிரம்.
தக்ஷண்யாவா?
மூணாவது?
மூன்றாவது பரிசு அஜிதா.
அஜிதாயிரம். அஜிதாயிரம்.
லெமன் தி ஸ்பூன் முதல் பரிசு பரிபூர்ணா, இரண்டாம் பரிசு சோலைமொழி. முதல் பரிசு பரிபூர்ணா, இரண்டாம் பரிசு சோலைமொழி, மூன்றாம் பரிசு யாழினி.
Disconnected.
மூன்றாம் பரிசு யாழினி.
அதுல ஏழைப்பா? அது ரெண்டு பரிசா?
மூன்று பரிசு பரிபூர்ணா, சோலைமொழி, யாழினி.
யாழினி யாரு?
அடுத்து.